தீபாவளினா பளிச்சுன்னு ஞாபகத்துக்கு வர்றது பட்டு, பட்டாசு, பலகாரம். பலகாரம்னா ஞாபகத்துக்கு வர்றது மந்த்ரா கடலை எண்ணெய். அபார ருசி, ஆரோக்கியமான உடல் நலம். தீபாவளி அன்னைக்கு மட்டும் இல்ல, என்னைக்குமே கிச்சன்ல இருக்க வேண்டியது மந்த்ரா கடலை எண்ணெய் தான்.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
Jayalalithaa மறைவுக்கு பின் பன்னீர்செல்வம் பாஜக தலைமையுடன் நல்ல நட்பில் இருந்து வருகிறார். பிரதமர் மோடி கேட்டுக்கொண்டதால் தான் பழனிசாமியை முதல்வராக ஏற்று துணை முதல்வர் பதவியை ஏற்றுக்கொண்டேன் என வெளிப்படையாகவே பன்னீர்செல்வம் தெரிவித்தார். ஆனால் அதிமுக பொதுச் செயலராக பழனிசாமி தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகு கட்சியிலிருந்து வெளியேறும் நிலைக்கு பன்னீர்செல்வம் தள்ளப்பட்டார். மத்தியில் ஆளும் பாஜக ஆதரவு இருந்தும் அவரால் அதிமுக தலைமை பொறுப்புக்கு வர முடியவில்லை. கடந்த லோக்சபா தேர்தல் தோல்வியை தொடர்ந்து வரும் சட்டசபை தேர்தலுக்காக அதிமுகவுடன் பாஜக கூட்டணி அமைத்துள்ளது. பன்னீர்செல்வம் மற்றும் தினகரனை கூட்டணியில் சேர்க்க பாஜக தலைமை வலியுறுத்தியும் பழனிசாமி மறுத்து வருகிறார். இதனால் பாஜகவுடனான உறவை பன்னீர்செல்வம் முறித்து கொண்டார். இதைத் தொடர்ந்து தான் நடத்தி வந்த அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழுவை அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு கழகம் என பன்னீர்செல்வம் பெயர் மாற்றினார். பன்னீர்செல்வம் ஆதரவாளர்கள் தனி கட்சி துவங்கி தவெக அல்லது திமுகவுடன் கூட்டணி வைக்க வேண்டும் என வலியுறுத்தி வருகின்றனர். இந்நிலையில் சில தினங்களுக்கு முன் பன்னீர்செல்வம் டெல்லி சென்றார். கடந்த இரு நாட்களாக அங்கு முகாமிட்டு மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை சந்தித்து பேசியுள்ளார். இதுகுறித்து பன்னீர்செல்வம் ஆதரவாளர்கள் கூறியதாவது: அதிமுகவில் மட்டுமல்ல, கூட்டணியில் சேர்க்கவும் பழனிசாமி மறுத்து வருகிறார். ஆனால் பொறுமையாக இருங்கள், கூட்டணியில் உங்களுக்கான தொகுதிகளை பெற்றுத் தருகிறோம் என பாஜக தலைமை கூறி வருகிறது. இதையடுத்து டெல்லியில் அமித்ஷாவை சந்தித்து பாஜக கூட்டணியில் இடம் கிடைக்குமா என்பதை பழனிசாமியிடம் பேசி இப்போதே உறுதிப்படுத்துங்கள், இல்லையெனில் எங்களை விட்டுவிடுங்கள் என கூறியுள்ளார். டிசம்பருக்குள் முடிவு எட்டப்படாவிட்டால் பன்னீர்செல்வம் தலைமையில் உருவாக்கப்படும் கட்சி தவெக அல்லது திமுகவுடன் கூட்டணி அமைக்கும் என அவர் கூறினார். இந்நிலையில் சென்னை திரும்பிய பன்னீர்செல்வம் டெல்லியில் அமித்ஷாவை சந்தித்து அரசியல் நிலவரம் குறித்து பேசினேன், நல்ல முடிவு விரைவில் வரும் என்றார்.